வணக்கம் ரோஹிணி. சென்னை அடுத்த திருவாரூர் பகுதியை சேர்ந்தவர் ஜனார்த்தன். இவர் வெளிநாட்டில் கடின உணர்வு இன்ஜினியர் பணிபுரிந்து வருகிறார். நேற்று இவர் மனைவியுடன் குடும்பத்துடன் சென்னை அண்ணா நகரில் உள்ள ஷாப்பிங் சென்டர் உள்ளன. சென்று சென்று வீட்டு இரவு இரவு எட்டு முப்பது அளவில் பார்த்தபொழுது வீட்டின் கதவை பூட்டி உடைத்த இதை தொடர்ந்து பின் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோக்கள் பூட்டி உடைக்கப்பட்டு வீட்டில் பீரோக்கள் இருந்த நூறு சதவீத நகையும் மற்றும் ஐம்பதாயிரம் பணத்தை கொள்ளையடிக்கப்பட்டனர். இது குறித்து திருவாரூர் காவல் தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் அந்த வீடை பிடிக்க பூட்டி உடைத்து கொள்ளையடித்த தெரிய தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து அந்த அங்கு பதிவான சிசிடிவி காட்சிகளை பதிவு செய்து போலீசாரும் கைது அந்த கையெழுத்து தேடி கொள்ளையை தேடி வருகின்றனர். இது குறித்து திருவாரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். ராணி.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.